ஹாய்ப்பா, welcome to gardening Amma Banu. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நானும் நல்லா இருக்கிறேன். நம்ம ரோஸ் செடியை பார்த்துட்டு இந்த கீரையோடைய மருத்துவத்தன்மையை பற்றி பார்க்கலாம்ப்பா. வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க, பாருங்கள். ரொம்ப பேருக்கு பயனுள்ள டிப்பு. நம்ம ரோஸ் செடி வந்து நல்லாவே துளிர்கள் நல்லாவே நிற்கிறாங்க. என்ன டெய்லி மழை பெய்யுதுப்பா, வெயிலே இல்லை. ஒரு 2 மணி நேரம் கூட நம்ம நாட்டில் வந்து வெயில் இல்லாமல் டெய்லி மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. அவங்களும் தாங்கிக்கிட்டு தான் நிற்கிறாங்க. இன்னும் எவ்வளோ மழைக்கு இந்த ரோஸ் செடி தாங்கும்னு தெரியல. மனசு அப்படியே படக்கு படக்குன்னு இருக்குது. என்ன செய்கிறது? இதை தூக்கி வேறு எந்த பக்கம் வைக்கிறேன்னு எனக்கு தெரியலை. மேலேருந்து கீழே இறக்கிட்டோம். ஆனால் ஓவரான மழை பெய்யுது. எவ்வளோ தூரம் அந்த செடி தாங்கும்னு தெரிலப்பா. நல்லா பூக்கள் முட்டுக்கள் இருக்கிறாங்க, துளிர்கள் இருக்கிறாங்க, எல்லாமே இருக்கிறாங்க. இதுக்கு ஏதாவது ஒரு நம்ம ஏதாவது லிக்யூட் இல்லாத ஏதாவது ஒரு உரங்களை போடணும். போடும்போது உங்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணுறப்பா. டெய்லி மழை பெய்யறனால ஒன்றும் செய்ய முடியலை. சரியாக யாரும் எதுவும் நினச்சிக்கிறாதீங்க. இப்போ நம்ம வந்து ரோஸ் செடியை பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் நம்ம வந்து குப்பை மேனி இலையை பற்றி நான் போன வீடியோவுக்கும் முந்தின வீடியோ போட்டிருக்கிறேன். அந்த மருத்துவத்தன்மையெல்லாம் பார்த்துக்கிறேங்க. அப்புறம் புதினா வந்து இது வந்து சும்மா குச்சி ஒடிச்சு வச்சது தான், தண்ணிக்குள்ளே வச்சு வேர் வந்தோடனே கொண்டே வச்சேன். ஒரு 2 குச்சி தான் வச்சேன். நல்லா செலு செலுமாக ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. அந்த இதுக்குள்ள ஏற்கனவே வந்து பொன்னாங்கண்ணி கீரை இருந்துச்சு, கொஞ்சோண்டு இடம் இருந்துச்சு, அதை புதினாவை வச்சேன். நல்லா வந்திருக்கு. புதினாவுக்கு வந்து மழை ஒத்துக்கிறாதுப்பா. மழை பெய்ய பெய்ய அது வந்து பட்ரோஜா டேபிள் ரோஸ் மாதிரி ரொம்ப அப்படியே அழுகி போயிடுற மாதிரி போயிடும், அப்படியே இல்லாமல் போயிடும் சமயத்தில். அதனால் மழை படாத இடத்துல அந்த புதினாவை மழை சீசனுக்கு மாற்றி வச்சுக்கிறணும். அதை மட்டும் செஞ்சுக்கிறேங்க. இல்லைன்னா புதினா வந்து மறுபடியும் நட வேண்டியதாக போகும். அப்புறம் இது வந்து தும்ப வகை சார்ந்ததான் நான் பேய் மிரட்டி. இந்த மருத்துவ குணத்தை பற்றி உங்களுக்கு நான் வந்து போடுறேன்ப்பா, சரியா? இது வந்து ரோஸ் செடி நம்ம குச்சி வச்சு வந்தது. நம்ம ரோஜா செடியில் வந்து ஒரே ஒரு 8 குச்சி வச்சதில் ஒரு குச்சி மட்டும் வந்துச்சுன்னு சொல்லியிருப்பேன். அதில் வந்தது. இப்போ 4வது முட்டு முட்டு பூக்கள் இருக்கிறாங்க, நல்லாவே இருக்கிறாங்க. அதுக்குள்ள ஊடாலேயே நான் வந்து இது நான் அதை எடுத்த ஒரு வாரம் ஆச்சு. இது வந்து மறு வாரம் தான் இப்போ எடுக்கிறேன். அந்த பூலாம் பாருங்க கீழே விழுகுது. அதில் இன்னொரு முட்டு இருக்குது. எல்லாம் லேசாக இதாக இருந்துச்சு, அதான் பார்த்தேன், பூச்சியாண்டு பார்த்தேன். இது நல்லா ஆரோக்கியமாக நிற்கிதுப்பா. இனிமேல் கீழே வச்சிட வேண்டியதான். அதை புதினா இலை இருக்குது. புதினா 2 குச்சி வச்சேன், அது நல்லா நிற்கிறாங்க. அதை வந்து இப்படி மண்ணை நோண்டி அதுக்குள்ளே வச்சிட்டோம்னா இன்னும் கொஞ்சம் வேர் விடும். அதனால் நம்ம நோண்டி வச்சிடலாம், சரியா? இந்த ரோஸ் செடி நல்லாவே நிற்கிது. ஏன்னா புதினாவை நம்ம என்ன பெருசாக பார்ப்போம், எடுத்துடணும். இது வந்து எங்கள் ஊர் தரவை. எங்கள் ஊர் தரவைன்னா இந்தியாவில் எங்கள் ஊருடைய எங்கள் கிராமத்துடைய தரவை. இதுக்கு பேர் தரவைன்னு சொல்லுவோம். குளம், குளிக்கிற குளம், குடிநீர் இல்லை, குளிக்கிற குளம், ஓகேயா? அதை சுற்றி நிறைய மூலிகை செடி இருக்கும். அப்படியே பசுமையாக அப்படியே இருக்கும். மழையும் பெஞ்சிருக்கனால ரொம்ப நல்லாவே இருக்குது. இதை நான் ஊருக்கு பெருக்கில் எடுத்த வீடியோ, ஓகேயா?
இன்றைக்கி நம்ம மூலிகை செடியை பற்றி எதை பார்க்க போகிறோம் அப்படின்னா மூக்கரட்டையை பற்றி பார்க்க போகிறோம்ப்பா. இது ரொம்ப பேருக்கு தெரியும், ஒரு சிலருக்கு தெரியாது. ஓகே, இதோட மருத்துவ பயன்களை பற்றி பார்க்கலாம். இது நம்ம வீதியில், தெருவில், ஓரத்தில் எல்லா இடத்துலையும் முளைக்கிறது தான். இது இந்த நாட்டிலையும் கிடைக்கும், நம்ம இந்தியாவிலையும் கிடைக்கும். நம்ம வீட்டில் எடுக்கல, இந்த தரவையில் எடுத்தது தான். ஆனால் இங்கே இந்த நாட்டிலேயே நான் வச்சுருக்கிறேன், இந்த செடி வச்சுருக்கிறேன். அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து நான் வச்சுருக்கிறேன். இது வந்து இந்த ஊரில் கூட இருக்கும், மலேசியாவில் கூட இருக்குப்பா. மலக்கா நாட்டிலாம் போனீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். ஓகேயா? இந்த மூலிகை செடி நன்மைகள் பல ஆயிரம் இருக்குது. நம்ம ஒரு சில மட்டும் பார்த்துட்டு இந்த வீடியோ முடிக்கலாம். ஓகே, இதோட நன்மைகள் என்ன அப்படின்னா, நம்மளுக்கு இப்போ ரொம்ப பேருக்கு கண் பார்வை ரொம்ப குறைவாக இருக்குப்பா. சின்ன வயசோ பெரிய வயசோ எல்லாருக்குமே கண் பார்வை, முக்கியமாக கிட்டத்து பார்வை ரொம்ப பேருக்கு தெரியலை, தூரத்து பார்வையும் தெரியாமல் இருக்குது. கிட்டத்து பார்வை தெரியாத இருக்கிறவங்க இந்த செடியோட வேரை அப்படியே எடுத்துருங்க. எடுத்து கழுவி காய வச்சு தூள் பண்ணிக்கிறங்க. தூள் பண்ணி ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு அந்த தூளை போட்டு நல்லா வெந்நீரில் கலந்து குடிங்க. குடிங்க, உங்களுக்கு குடிக்க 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 உங்கள் கண்ணு குறைபாடு எல்லாமே உங்களுக்கு நீங்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம ஈரல் சம்மந்தப்பட்டது உள்ள நோய்களை, எப்படியாப்பட்ட நோய்களையும் இந்த Mookirattai keerai வந்து நம்மளுக்கு சரி பண்ணும். அப்புறம் பித்த நீர் சுரப்பை வந்து அதிகப்படுத்தி பல வகையான நோய்களுக்கு ஒரே மருந்தாக அந்த Mookirattai keerai இருக்குது. இதை மிஸ் பண்ணிடாதீங்கப்பா. கண்டிப்பாக பயனுள்ளதாக மாற்றிக்கிறங்க. மருத்துவர்கிட்ட போகாமல் இதில் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு அதுக்கு மேலே இல்லைன்னா சித்த மருத்துவர் யார் இருந்தால் கேட்டுக்கிறங்க. அவங்களும் இந்த மாதிரி தூளுக தான் விற்பாங்க. அவங்கள்ட்ட கூட நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கிறலாம். மூணாவது, நம்மளுக்கு யூரியனில் வந்து கிருமி தொற்று வந்துடும். அதை ஒரே நாளில் இந்த Mookirattai keerai உங்களுக்கு சரி பண்ணிடும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இந்த Mookirattai கீரையை நல்லா ஒரு புடி எடுங்க. எடுத்து நல்லா இடித்து அதோட சாறை எடுத்து குடிங்கப்பா. லேசாக சூடு பண்ணி கூட குடிக்கலாம். சூடு பண்ணி குடிச்சுக்கிறோங்க. இது ரொம்ப நல்லது. உங்களுக்கு யூரியனில் இருக்கிற கிருமி தாக்கத்தை உங்களுக்கு வந்து இது வந்து நீக்கிறோம். இது முக்கியமாக கிட்னி சம்மந்தப்பட்ட நோய்களுக்கு இது வந்து நல்ல ஒரு பலன் கிடைக்கும் இந்த Mookirattai keerai. நம்ம உடம்புல இருக்கிற ரத்தத்தை சுத்தப்படுத்தக்கூடிய தன்மை வந்து இந்த மூக்கரட்டை வேருக்கு இருக்குப்பா. அந்த வேரை வந்து கழுவி காய வச்சு தூள் பண்ணி வச்சுக்கிறோங்க. மாதத்துக்கு ஒரு தடவை வெந்நீரில் கலந்து குடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்கள் ரத்தத்தை வந்து நல்லா சுத்தப்படுத்தக்கூடிய தன்மை இந்த மூக்கரட்டை வேருக்கு இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கண் குறைபாடு இருக்கிறவங்க இந்த கீரையை சாப்பிட்லாம், இந்த வேரை சாப்பிட்லாம். ஓகேயா? அதுக்கப்புறம் மலட்டுத்தன்மை இருக்கிறவங்க இதை வந்து பக்குவமாக செஞ்சு இதை சாப்பிட்ணும். கூட்டாக கூட சாப்பிட்லாம். அதுக்கு சரியாக வரும். அதுக்கப்புறம் கண் குறைய நீக்கும். அப்புறம் யூரியனில் வந்து அழுக்குகள் கிருமிகள் தாக்கிருச்சுன்னா அதை சரி பண்ணும். அதுக்கப்புறமா ஈரலை வந்து சுத்தம் பண்ணக்கூடிய தன்மை இதுக்கு இருக்குது. நம்ம கிட்னியை சுத்தம் பண்ணக்கூடிய தன்மை இந்த கீரைக்கு இருக்குது. இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம்ப்பா. உங்கள் வீட்டில் இருக்கிற கீரை தான், நம்ம வீட்டு வாசலில் முளைக்கிறதா. அதனால் நம்ம அலட்சியப்படுத்தாமல் இதையும் வீட்டில் வளர்த்து நம்மளும் பயன்பெறலாம். இந்த கீரையில் வந்து ரெண்டு மாதிரி இருக்கும். ஒன்று மூக்கரட்டை, இன்னொன்று ஒரு பேர் சொல்லுவாங்க. ரெண்டுமே ஏறக்குறைய ஒரே மாதிரி தாப்பா இருக்கும். அதோட மருத்துவத்தன்மையில் ஏறக்குறைய ஒரே மாதிரி தான் இருக்கும். நீங்கள் எது கிடைச்சாலும் இதுக்கு மேலே விடாதீங்க. கூட்டாக கூட நீங்கள் செஞ்சு வச்சு, இப்போ சிறுகீரை எடுக்கிறீங்க, இதில் ரெண்டு புடி எடுத்து நீங்கள் சிறுகீரையில் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றலாம். இந்த மாதிரி கீரை சாறு வச்சு குடிக்கலாம், சூப் வச்சு குடிக்கலாம். ரசம் போல் மிளகு ஜீரகம்லாம் போட்டு ரசம் போல் அந்த கீரையும் நீங்கள் இடித்து போட்டு முடக்கத்தானுடைய ரசம் எப்படி வைப்போம் அந்த மாதிரி கூட நீங்கள் வச்சு குடிக்கலாம். இது உடம்பு ரொம்ப ஆரோக்கியம்ப்பா. நீங்கள் செஞ்சு பாருங்களேன், உங்களுக்கு நல்லா பலன் கிடைக்கும். அடுத்த பதிவில் சந்திக்கலாமா? Bye, see you.